அனைவருக்கும் வணக்கம். கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரங்க, புத்திசாலித்தனம் மிக்கவங்க, அதே மாதிரி ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவங்க, அதிக நண்பர்களை வைத்திருக்கக்கூடியங்க, சுத்தம், சுகாதாரம், ஒழுக்கம் இதெல்லாம் ரொம்ப நேர்மையாக கடைபிடிக்கக்கூடியங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த கும்பராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரம் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களும், சதயம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த புரட்டாசி மாதத்தில் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்க அப்படின்னா நாங்கள் சொல்கிற குணாதிசயமும் அவங்கக்கிட்ட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய கும்ப அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க பார்த்தீங்க, உங்களுடைய உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா குள்ளமாகவும் ஒல்லியாக இருக்கக்கூடிய ஒரு தோற்ற அமைப்பு கொண்டவர்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரகசியத்தை அதிகம் காக்கக்கூடியங்க. அதே மாதிரி உறுதியான குழுக்களை உடையவங்க, பொறுமைசாலிங்க, நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். இயல், இசை, நாடகத்தெல்லாம் அதிக ஆர்வம் இருக்கும். எதிர்காலத்தில் உள்ளதை முன்கூட்டியே கொஞ்சம் ஆராயணும் அப்படின்னு ஆர்வம் உள்ளவர்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஞாபக சக்தி இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அவங்களுடைய முக பாவனையை வைத்து அவங்கள ஓரளவுக்கு எடை போட்டுருவாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். அதே மாதிரி ரொம்ப சாமர்த்தியசாலிங்க. தெரிந்த விஷயத்த கூட வெளிப்படையாக காட்டிக்கொள்ள மாட்டாங்க. வாழ்க்கையில் ஒரு முறையேனும் இவங்க யாராவது உங்களுடைய உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ யாராவது ஒருத்தர் காணாமல் போயிருப்பாங்க. வீண் வம்பு வழக்குகளில் அதிகம் ஈடுபட மாட்டாங்க. ரொம்ப நியாயமானவங்க. கேலி கிண்டல்லாம் இவங்களால பொறுத்துக்கவே முடியாது. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியங்க. அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். சின்ன வயசுலேயே கூட ஒரு சிலருக்கெல்லாம் இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். தக்க வயதில் திருமணம் இவங்களுக்கு நடக்கும். சிலருக்கு சிறு வயதிலேயே கூட இந்த கும்பராசி அன்பர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். திருமணத்திற்கு பின்பு பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை இருக்காது.
அதே மாதிரி பண பற்றாக்குறை எப்பவும் இவங்களுக்கு கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சரி, ஒரு தேவைன்னு வந்துடுச்சுன்னா திடீர்னு போய் பார்த்தீங்கன்னா கையில் பணம் இருக்காது. அடுத்தவங்கக்கிட்ட வாங்கி தான் அதை செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். அதே மாதிரி பணத்தை பிறருக்கு கொடுத்துட்டு தேவையான தருணங்களை இவங்களால் பணத்தை அவங்கக்கிட்டேருந்து பெற முடியாது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இளைய சகோதரர் இருக்கு இருக்கிறதுக்கான சூழ்நிலை கொஞ்சம் குறைவு. ஒரு சிலருக்கு அப்படி இருந்தாலும் அவங்கக்கிட்ட நல்ல ஒரு ஒற்றுமை இருக்காது. அதே மாதிரி கும்பராசி அன்பர்களுக்கு வாதாடும் திறமை அதிகமாக இருக்கும். உழைப்புக்கு அஞ்சாதவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எளிதாக செய்து முடிச்சிருவாங்க. முடிக்க முடியாது அப்படின்னுங்கிற காரியத்தை கூட இவங்க ரொம்ப கடினமாக உழைத்து அந்த காரியத்தை முடிச்சிருவாங்க. மாமனார் வகையில் இவங்களுக்கு கொஞ்சம் பகை இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். கருத்து வேறுபாடு அனைவரிடமே கொஞ்சம் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தாயாருக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்கள் ஆடம்பர வசதியை அதிகம் விரும்ப மாட்டாங்க. ஆனால் தானாக வந்தாலும் அதை அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளுவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய வயது உயர உயர இவங்களுடைய வசதியும் மேலும் மேலும் பெருகிக்கிட்டே இருக்கும். கும்பராசிக்காரங்க துன்பத்தை அதிகம் தாங்கிக் கொள்ள மாட்டாங்க. நாற்பது வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உறவினரோட செல்வாக்குடன் இவங்களுடைய புகழும் ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சுய முயற்சியால் தான் வீடு, வாகனம், சொத்து இதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. சட்டம், மருத்துவம், கலைத்துறையில் இவங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். அந்த படிப்பெல்லாம் இவங்க தேர்ந்தெடுத்து படித்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் இவங்களால வர முடியும். இவங்களுக்கு இரட்டை குழந்தை பாக்கியம்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு அப்பப்போ ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். குழந்தைகளுடைய ஆயுள்லையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கும்பராசி அன்பர்களுடைய குலதெய்வத்தை பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு குலதெய்வம் இவங்களுக்கு இருக்கும். குலதெய்வ வழிபாட்டில் சின்ன சின்ன தடைகள் அப்பப்போ இருந்துக்கிட்டே இருக்கும். ஆண் ஆண் பெண் இரண்டும் சேர்ந்த குலதெய்வமாக இவங்களுடைய குலதெய்வம் பெரும்பாலும் இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையும். சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் நிதி சம்பந்தமான பிரச்சனையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏதாவது நகை, சொத்து இந்த மாதிரி ஏதாவது அடகு வைக்கிற மாதிரி இருந்தது, அதற்கான கையெழுத்து போடுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் இந்த டைமு உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. ஆடம்பர செலவை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மற்றபடி வியாபாரம், தொழிலெலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வேலையில் கூட உங்களுடைய மேல் அதிகாரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். வேலை பளு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். கவனமாக இருங்க. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டாம். முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்யறது ரொம்பவும் நல்லது.
இதையெல்லாம் நீங்கள் சாமர்த்தியமாக சமாளிக்க கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் தொடர்ந்து நரசிம்மரையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் வளமாகும், உங்களுடைய மனோ தைரியம் அதிகரிக்கும். அதே மாதிரி கும்ப ராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. செய்து வரும் தொழிலில் கூட போதுமான வருமானம் இந்த டைம் இருக்காது. இருப்பினும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. வியாபாரிகளுக்கெல்லாம் கணக்கு வழக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசு பணியில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. புதன் பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே படிப்படியாக பூர்த்தியாகும். வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. நல்லவர்கள் உங்களுக்கு இந்த டைமு நண்பர்களாக கிடைப்பாங்க. அவர்களுடைய உதவியால் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் இந்த மாதத்தில் வர முடியும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியரோட ஆலோசனையும் கொஞ்சம் கேட்டு அதன் பிரகாரம் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்று ரெண்டாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். தொடர்ந்து நீங்கள் நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் வளமாகும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் கேது, சூரியன், குரு, செவ்வாய் ஆகியோர்கள் ச சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால இந்த டைமு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்ல எதிர்பார்த்தபடி கையெழுத்தாகும். வியாபாரம் விருத்தியாகும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரமும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையால் ஏதாவது அனுகூலமான பதில் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த டைமு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு அக்டோபர் ரெண்டு மூணாம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு வாராகி தாயை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் வளமாகும். கும்பராசியில் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. ஆனால் ஒரு சில விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் பார்க்கறதுனால நல்ல ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. உங்களுடைய நிலை படிப்படியாக உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அஷ்டம ஜீவ விரயஸ்தானத்தில் குரு பார்வை இருக்கிறதுனால வம்பு வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. குலதெய்வ வழிபாடும் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களுக்கு சாதகமாக அமையும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும், அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில்.
ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் படித்து பார்த்துட்டு கையெழுத்து இடுவது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி உடன் பணிபுரிபவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வருவாய் படிப்படியாக அதிகரிக்கும். ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் பொன் பொருள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டிருக்கும். இந்த டைமும் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா அதெல்லாம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வாழ்க்கை துணையோட ஆதரவும் இந்த டைமு பரிபூரணமாக கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மூணாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய தொடர்ந்து நவகிரகங்களை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். Thank you.